நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது 26/6/2023 2/7/2023 வரலும் உண்டான வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். கோல்சாரம் அப்படின்னு எடுத்தலையானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ராகு பகவானும் குரு பகவானும் இருக்க. மிதுன ராசியில் பார்த்தேன்னா புத பகவான் ஆட்சி பெற்று போய் சூரிய பகவானோட சேர்ந்திருக்கார். கடக ராசியில் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கா. இந்த வார கடைசி அதாவது 2ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேனால் செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையிலிருந்து தன்னுடைய ராசிக்கு, அதாவது தான் இருக்கக்கூடிய கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்றார். அது வந்து வார கடைசியில், அதனால் அதனுடைய எஃபெக்ட் பார்த்தோம்னா அடுத்த வாரத்துல தான் இருக்கும். சப்தமத்தில் அதாவது துலாத்தில் வந்து கேது பகவானும், 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கார். ஸோ இதுதான் வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். சந்திராஷ்டம அப்படின்னு சொல்லக்கூடியது யார் யாருக்கு வருது அப்படின்னா கும்பம், மீனம், மேஷம் மற்றும் ரிஷபம், இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த சந்திராஷ்டமம் வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு உண்டான நெல்லோ பச்சரிசியோ அது வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலையோ பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து தானம் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது இன்றைய கோச்சார பிரகாரம் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதனால் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய மனசு வந்து கிளேசப்படும், எந்த ஒரு முடிவும் சரியாக எடுக்க முடியாது. அதனால் மன கிளேசம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான பரிகாரம் பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து அந்த காரியங்களை பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும் அப்படின்றது சொல்கிறேன். இந்த வாரம் பார்த்தோம்னா என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னா 26ஆம் தேதி ஆனி திருமஞ்சனம், 26/6/2023 ஆனி திருமஞ்சனம் எங்கே அப்படின்னா ராமர் கோவில் மதுராந்தகத்தில். அது ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு இது, ஆனி திருமஞ்சனம் நடக்கிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஏகாதசி 29ஆம் தேதி, 1ஆம் தேதி அன்னைக்கு வந்து சனி பிரதோஷம், 30ஆம் தேதி அன்னைக்கு துவாதசி வருது. அதுவும் வந்து சர்வ ஏகாதசி சர்வ துவாதசி எல்லாம் ஃபுல் டேவாகவே வருது கிட்டத்தட்ட பார்த்தாலேயானால். அதனால் வந்து இந்த ஏகாதசிக்கு வைணவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். திரையோதசி வந்து சனிக்கிழமை வருது, அதனால் சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷம். சைவர்கள் கோவிலில் அதாவது சிவன் கோவிலில் பார்த்தாலேயானால் சனி பகவான், அதுவும் சனிக்கிழமை இன்னைக்கு வரக்கூடிய சனி பிரதோஷம் ரொம்பவும் ஏற்றமானது. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரகதியில் வேற வந்திருக்கார். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாகவும் ரொம்பவும் இதுவாக கண்டிப்பாக வந்து சனி பிரதோஷம் போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அங்கே வந்து சனி பகவானுக்கு வந்து எள் தீபம் போட்டுட்டு ஒரு கருப்பு ஆடை வந்து தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யும் பிரீத்தியாகவும் எடுத்துக்கலாம். ஏற்கனவே சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவள்லாம் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு அந்த சனி பிரதோஷத்தை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் சனி பிரதோஷ வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகவும் நல்லது. சரி, இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ரால் ஆகின்னு இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலேயானால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth இதெல்லாத்தையும் அனுப்புங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா பார்த்துட்டு, உங்களுடைய தசாநாதன் புக்திநாதன் அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு உண்டான ஏற்ற பரிகாரங்களுடன் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. சரி, இப்போ ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றது இந்த வாரத்துக்கு பார்ப்போம். அதாவது 26/6 2/7/2023 வரலும் உண்டான நாட்களுக்கு. விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவானும் கூட சேர்ந்து ராசிநாதனோடு இருக்கிறதுனால உடல்நிலையில நல்ல ஏற்றம் இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அதனால அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றது. இப்போ வக்கரகதி அடைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து வேகம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய இதில் அதாவது உங்களுடைய சுகங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரொம்ப ஓவராக ட்ராவல் பண்ண வேண்டி இருக்கும். அதாவது உங்களுடைய படிப்பு சம்பந்தமாகவோ உங்களுடைய தொழில் சம்பந்தமாகவோ அதிகமாக ட்ராவல் பண்ண வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். தாயின் உடல் நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மிகவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். அதனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இப்போ ராகு பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா குரு வந்து அதீத சுபர் வந்து உங்களுக்கு இயற்கை சுவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக எந்த ஒரு விஷயத்தையும் எல்லாரும் வந்து ஈஸியாக உங்களை என்ன சொல்கிறது எதிர்கொள்ள முடியும். அதனால் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதனால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம் அப்படின்றதையும் சொல்கிறோம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது 26ஆம் தேதியிலிருந்து 2/7/2023 வரலும் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார். 11ஆம் இடத்துல ஆரம்பிக்கிற சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசியின் 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். 11ஆம் இடத்துல 26ஆம் தேதியும் 27ஆம் தேதி 2 நாளும் இருக்க. 27ஆம் தேதி ராத்திரி 12 மணி 12:30 மணி வரலும் தான் இருக்காருங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். உங்களுக்கு வந்து திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசியில் வந்து பார்த்தோம்னா இந்த இது சமையல் வல்லுநர்கள், அதை தவிர வந்து மெடிக்கல் லெவல்ஸில் இருக்கவங்க, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, தவிர இராணுவம் சம்பந்தப்பட்ட ஒரு போலீஸ், யூனிஃபார்ம் சர்வீசஸ், இதிலெல்லாம் நெருப்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம், அது தவிர வந்து இந்த இது அயன் ஓர், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், அது ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல பார்த்தாலேயானால் சந்திர பகவான் வரார். அது வந்து 27ஆம் தேதி ராத்திரி 28ஆம் தேதி அதிகாலை ஒரு 12:30 மணியிலிருந்து 30ஆம் தேதி கார்த்தால ஒரு 7:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டம் பார்த்தேன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கும்பொழுது சுபத்துவம் அடைகிறார், குரு பகவானால் பார்க்கப்படுறார். அதனால் வந்து நீங்கள் வந்து க்ஷேத்ராடனம் போயிட்டு வரக்கூடிய, உங்கள் ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்கள் 12ஆம் இடத்துல கேது பகவான் வேறு இருக்கார். உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால பணவரவு அபரிமிதமாக இருக்கும். ஆனால் 12ஆம் இடம் கேது பகவானும் சந்திர பகவானும் வந்து சேரும்பொழுது கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஊரை சுற்றி வந்து கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். பணவரவு நிச்சயமாக அபரிவிதமாக இருக்கும். சுப செலவுகள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்த்து சந்திர பகவான் இருக்கிறதுனால சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 30ஆம் தேதி கார்த்தால ஒரு 7:30 மணியிலிருந்து 2ஆம் தேதி மத்தியானம் வரலும் உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கும் 9ஆம் இடத்திற்கும் உண்டான பரிவர்த்தனையாகுது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனும் 9ஆம் அதிபதியும் பரிவர்த்தனையாகுது. இது ஒரு நல்ல பரிவர்த்தனை. உங்களுடைய தந்தையின் மூலியமாக திடீர் பண வரவு வரும். உங்களுடைய குடும்பத்தின் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக நல்லபடியாகவே இருக்கும். இந்த 2ஆம் தேதி மத்தியானத்துக்கு அப்புறம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல போய் குரு பகவானோட பார்க்கப்படுறதுனால அதீத சுபத்துவம் அடையிறது. அதனால பணவரவு அபரிவிதமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குதூகலமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரம் மொத்தமாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சனி பிரதோஷம் போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உண்டாக்கும். ஏன்னா சனி பிரதோஷம் கண்டிப்பாக போங்க. ஏன்னா இப்போ 4ஆம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியில் இருக்குது. அதனால சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டுட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றமாகவும் இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.